எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் சளியை, அதாவது எப்படி சொல்கிறது, சளியை வெளியேற்றணும். குளிர்காலம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போது இந்த டைமில் எல்லாரும் சில பேருக்கு வந்து ரொம்ப அலர்ஜியாக இருக்கும், தும்மிட்டே இருப்பாங்க, சளி பிடிச்சிட்டே இருக்கும். காலைல எந்திரிச்சோடனே அவங்களுக்கு சளி பிடிச்சிடும், ரொம்ப சிரமப்படுவாங்க. இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்கிறேன். 3 எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு அதை பாதியாக வெட்டிக்கணும். அதை வெட்டிடணும். வெட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுடணும். போட்டுட்டு அதில் 2 கப் அளவு தண்ணீர் ஊற்றி அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு 2 கப்பு தண்ணியில் 1 கப், அதாவது 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அது வந்து 1 கப்பாக ஆகுற மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கடுத்ததாக அந்த எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அதை வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கணும். சிறிதளவு சர்க்கரை சேர்த்துட்டு ஓரளவு சூட்டோட நைட்டு தூங்கும் போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்கிடணும். தூங்கிய பிறகு நமக்கு பயங்கரமாக வேர்க்கும். அப்படியே வேர்த்துச்சுனாக்கா சளி வெளியேறிடும். அப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட போக வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்ல ரிசல்ட்டு தரக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி மேலே தகவல்களை தெரிஞ்சுக்கல.